வணக்கம். கல்கத்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ மாணவி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் வந்து அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருந்தது. அந்த வழக்கு சம்பந்தமாக தினம் தினம் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல்கள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் NIT கல்லூரியில வந்து அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கல்லூரிக்கு உள்ளாடி, கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள் விடுதிக்குள்ளாடி ஒரு பெண்ணுக்கு, ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் சீண்டல் கொடுத்திருக்காங்க. அதுக்கு எதிராக கல்லூரி வளாகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த கல்லூரி மாணவிகள் வந்து இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த NIT கல்லூரியில என்ன நடந்தது அதை பத்தி நம்ம இந்த வீடியோல வந்து பேச போறோம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய NIT கல்லூரியில நேத்தைக்கு காலையில வந்து அங்க இருக்கக்கூடிய பெண்கள் விடுதியில வந்து ஒய்ஃபை சரியில்லை அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த ஒய்ஃபை சரி பண்றதுக்காக கான்ட்ராக்ட் பேஸ்ல நியமிக்கப்பட்ட எம்ப்ளாயிஸ் வந்து விடுதிக்குள்ளாடி இருக்க ஒவ்வொரு அறையிலும் வந்து ஒய்ஃபை வந்து சரி பண்ற பணியில வந்து அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி வந்து ஒரு அறையில போகும்போது அந்த ஒரு அறையில வந்து ஒரு பெண் மட்டும் தனியாக இருந்தாங்க. காலை நேரங்கிறதுனால வந்து மற்ற மாணவிகள் வந்து கல்லூரிக்கு போயிருக்காங்க. ஒரு சில மாணவிகள் மட்டும் அங்கங்க இருந்திருக்காங்க, வந்து அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. இதே மாதிரி ஒரு ரூம்ல வந்து ஒரு மாணவி மட்டும் தனியா இருந்திருக்காங்க. இவர் வந்து அந்த ஒய்ஃபை அங்க சரி பண்ண போகும்போது அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் சீண்டல் கொடுத்திருக்காரு. இதே தொடர்ந்து அந்த பெண் வந்து சத்தம் போட்டு கூச்சல் போட்டுட்டு வெளியே வந்து கத்துமோ வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு சில மாணவிகள் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட்டிவா நிற்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து அந்த ஹாஸ்டலுடைய வார்டன் வந்து அப்போ வந்து அந்த ஹாஸ்டல்ல இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹாஸ்டலுக்குள்ளாடி இப்படி ஆண்கள் வந்து வேலை செய்யறாங்கன்னா எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம பெண்களுக்கு அங்கே தங்கி இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு, பெண்கள் சொல்றதை விட மாணவிகள், கல்லூரி மாணவிகள் தான் சொல்லணும், அந்த கல்லூரி மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பு உறுதி செய்யாமல் ஒரு கல்லூரி நிர்வாகம் பெண்கள் விடுதிக்குள்ளாடி இப்படி வந்து வெளியேருந்து வர ஒரு வேலையாட்களை வந்து அனுப்புதுன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இது குறித்து வந்து அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல் வார்டன்ட்ட வந்து இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணப்போ வந்து ஹாஸ்டல் வார்டன் வந்து இந்த பெண்ணை வந்து தரக்குறைவா பேசியிருக்காரு. நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்னால தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இழிவா பேசி அந்த பெண்ணை வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. இது தொடர்ந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நேற்று காலையிலிருந்தே வந்து கல்லூரி முதல்வராக இருந்தாலும் சரி, கல்லூரியில் இருக்கக்கூடிய மற்ற ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து நேற்று காலையிலிருந்தே இந்த ஒரு விஷயம் வந்து அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளாடி வந்து ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கு. ஆனா நைட்டு 10 மணி வரைக்கும் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த கல்லூரி நிர்வாகத்திட்ட என்ன டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா, அந்த ஹாஸ்டல் இருக்கக்கூடிய வார்டனை மாத்தணும், இனிமே இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. ஒரு பெண்கள் விடுதிக்குள்ளாடி ஒரு ஆண்கள் வராங்கன்னா அந்த ஹாஸ்டல் வார்டன், அவங்களுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய ஹாஸ்டல் வார்டனும் அவங்க கூட வரணும். ஆனா இவங்க இல்லாததுதான் இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணமா இருக்கு. எனவே இவங்களை வந்து அந்த பணியிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வச்சு வந்து மாணவர்கள் வந்து நேற்றை வந்து கல்லூரி நிர்வாகிகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் ஈவினிங் வரைக்கும் வந்து ஈவினிங் நைட்டு 10 மணி வரைக்கும் வந்து இதற்கு மேல வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அது மட்டும் இல்ல, அந்த கல்லூரி விடுதிக்குள்ளாடி போய் அந்த பெண்ணுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தவர் மீது காவல்துறை நடவடிக்கையும் காவல்துறை கம்ப்ளைண்ட் வந்து அந்த கல்லூரி சைட்ல இருந்து கொடுக்காம இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த மாணவி வந்து நடந்த விஷயத்தை வந்து பெற்றோருக்கு தெரியப்படுத்தி பெற்றோர்கள் தான் வந்து காவல் நிலையம் சென்று அந்த குறிப்பிட்ட நபர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த நபரை வந்து நேற்று நைட்டே வந்து கைது பண்ணாங்க. அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டாலும் ஒரு கல்லூரி விடுதிக்குள்ளாடி இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான சூழல் மாணவிகளுக்கு இருக்கு, இதே மாதிரியான சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல் வார்டன், அந்த மாணவிகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல் வார்டன் இப்படிப்பட்ட ஒரு தகவலை சொன்னது வந்து மிக தவறான விஷயம். எனவே வந்து அவரை வந்து அந்த பணியை நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை மையப்படுத்தி நேற்று நைட்ல இருந்து மாணவர்கள் வந்து அந்த கல்லூரி மெயின் கேட் முன்னாடி வந்து போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அது வந்து இன்னைக்கு காலையில வந்து மிகப்பெரிய பூதாகரமாக மாறி இது வந்து அனைத்து ஊடகங்களும் வந்து செய்தியாக்கின பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயமே வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிய வந்திருக்கு. போராட்டம் மிக வீரியமாக மாற மாற அங்க இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகத்தால ஒரு கட்டத்தில் வந்து கண்ட்ரோல் செய்ய முடியாம அங்க வந்து காவல்துறையினர் வந்து குவிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, தாசில்தாராக இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற சப் கலெக்டராக இருந்தாலும் சரி, நேரடியாக அந்த கல்லூரிக்கு சென்று வந்து அந்த மாணவரிடம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் வந்து அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில வந்து அந்த ஹாஸ்டல் வார்டன் வந்து அந்த மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்டதுனால இந்த போராட்டம் வந்து அப்போ இப்போதைக்கு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த மாணவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை வந்து வலுவா வச்சிருக்காங்க. இந்த வார்டனை வந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வலுவா வச்சிருக்காங்க. காவல்துறை சைட்ல இருந்தும் அந்த வார்டன் வந்து பணி நீக்கம் செய்யப்படுவார் அப்படிங்கிற உறுதி அளித்ததன் பேர்ல இன்றைக்கு வந்து அந்த போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு செய்தி வந்து தன்னுடைய பெண் பிள்ளைகளை கல்லூரி ஹாஸ்டல்ல வந்து தங்க வச்சு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கு. ஒரு கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய விடுதி, தன்னுடைய பிள்ளைகளை ஒரு கல்லூரிக்கு அனுப்புறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களையும் நம்பி தான் அனுப்புறாங்க. அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளாடியே இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு யாருன்னா அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகம், அங்க இருக்க பணியாளர்கள்லாம் இதுக்கு முக்கிய பொறுப்பாக இருக்க வேண்டும். இந்த கல்லூரிக்குள்ளாடி கல்லூரி நிர்வாகத்தை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு பணியாளர்களை தாண்டி ஒருவர் உள்ள சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்காமல் மாணவர்களை அமைதிப்படுத்துவதற்கான முயற்சி எடுத்திருக்காங்கன்னா அவர்களுக்கு வந்து அவருடைய கல்லூரியின் பெயர், இந்த விஷயம் வெளியே பேசினா கல்லூரி பெயர் கெட்டுரும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. கல்லூரிக்கு உள்ளாடியே கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடுதிக்குள்ளாடி ஒருத்தர் போய் ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கிறாருன்னா அந்த கல்லூரி நிர்வாகம் உடனடியாக அந்த நபர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதை விட்டுட்டு இந்த பெண்ணை இழிவாக பேசுவது, நீங்க போட்ட ஆடை தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பேசுறது வந்து நிச்சயமாக ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கும். அதுவும் ஒரு பெண்ணுக்கு நடந்த விஷயத்துக்கு ஒரு பெண்ணை இன்னொரு பெண்ணை எப்படி பேசுவது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்போ வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு, இதுக்கு காரணம் வந்து நீங்கள் உடுத்திருந்த உடை அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கல்கத்தாவை பார்த்தாங்கன்னா கல்கத்தாவில் வந்து ஒரு பயிற்சி மருத்துவர் வந்து அந்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ளாடியே வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த உடையில வந்து என்ன குறை இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு மருத்துவர் அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய உடை எப்படி இருக்கும், அவங்க வந்து ஓவர் கோட் போட்டிருப்பாங்க, அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் தாண்டி அங்கும் வந்து ஒரு பெண் வந்து பாலியல் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா தப்புங்கிறது வந்து உடையில இல்ல, பாக்குறவங்க பார்வையில தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சிறு சிறு குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு 10 வயசு 15 வயசு குழந்தைகள் வரைக்கும் பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ உடைதான் இல்லைன்னா 10-15 பிள்ளைங்கள்ட்ட என்ன ஆபாசம், அவங்க என்ன கவர்ச்சியை பார்த்தாங்க, என்ன ஆபாசத்தை பார்த்தாங்க அப்படிங்கிற வந்து பல கேள்விகள் நமக்கு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளாடியே இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா இதுவரைக்கும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கையோ அந்த கல்லூரியின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றோ எந்த ஒரு உத்தரவாதமும் இதுவரைக்கும் கொடுக்கல. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணை தான் அந்த கல்லூரி நிர்வாகம் குறை சொல்லுதே தவிர அதுல வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும், அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தவரை வந்து காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவர் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரி நிர்வாகம் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. அந்த பெண்ணுடைய பெற்றோர் தான் போய் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சம்பந்தப்பட்ட நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் இளவரசியாக இருக்கக்கூடிய அக்கா KANIMOZHI அவர்கள் வந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வந்து ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் எந்த துறையில் இருந்தாலும் எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் அவர்கள் சார்ந்த ஆணை இழிவு செய்யும் வண்ணம் அந்த பெண்ணை ஆபாசமாக இழிவுபடுத்துவதும் அருவருக்கத்தக்க முறையில் பிரச்சாரம் செய்வதும் எந்த முறையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத இழிச்செயல். புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே IPS மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது இணையவழி ஆபாச தாக்குதல் நடத்தி வரும் அனைவர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு சக பெண்ணாகவும் சமூக அக்கறை உள்ள நபராகவும் வந்திதா பாண்டேவின் கரம் பற்றி எனது ஆதரவையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியின் இளவரசியாக இருக்கக்கூடிய அக்கா KANIMOZHI MP அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு, இந்த அறிவிப்பை வெளியிட்டு 2 நாட்கள் தான் ஆகுது. இந்த 2 நாட்களுக்குள்ளாடி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளாடியே திருச்சி மாவட்டத்தில் ஒரு கல்லூரி வளாகத்தில், அதுவும் ஒரு கல்லூரி வளாகத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஆனா அக்கா KANIMOZHI அவர்கள் வாய் திறந்து ஒரு கண்டனத்தை கூட இன்னும் தெரிவிக்காம இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவிகளிடமோ அங்க பாதிக்கப்பட்ட பெண்ணிடமோ இது பற்றி அக்கா இன்னும் வந்து பேசவே இல்லை. இணையத்துல வந்து இந்த IPS அதிகாரியை இழிவாக பேசினவர்கள் மீது சக பெண்ணாகவும் சமூக அக்கறை உள்ள நபராகவும் நான் வந்து அக்கா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த சமூக அக்கறை வந்து இந்த மாணவிகள் பிரச்சனையில அக்கா KANIMOZHI அவர்களுக்கு இல்லாமல் போனது ஏன்? இங்க தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களையும் இதே மாதிரி பாலியல் சீண்டல்களையும் அக்கா KANIMOZHI அவர்கள் ஒரு அரசியலா தான் பாக்குறாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி பாதுகாக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளாடி இருக்கு. இப்படி ஒரு கல்லூரி தமிழ்நாட்டுக்குள்ளாடியே ஒரு கல்லூரி வளாகத்தில் நடந்த ஒரு பிரச்சனைக்கு அக்கா KANIMOZHI அவர்களும் திமுக அரசும் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.